வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்றைய பதிவாக சிறுவர் மலர் இதழின் விடைகள் வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வீடியோவில் விளக்கம் கேட்டு சந்தேகம் கேட்டு அனுப்பியிருந்த கமெண்ட்டுக்கான ஒரு பதிவு இது. அதாவது இன்றைக்குரிய பகுதி ஆ, இந்த விடையில வந்து இந்த வினா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, படங்களை மேலிருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும் என்று கண்டுபிடித்து சரியான விடை எழுதி அனுப்பும் வாசகர்களுக்கு விதிமுறைப்படி பரிசு. இதை நான் எவ்வாறு எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆ இது ஒரு வினா, இது ஆவண்ணா ஒரு வினா, ஈ ஒரு வினா, ஈயன்னா ஒரு வினா, உ ஒரு வினா. இப்போது இவர்கள் வந்து நடுவில் வந்து ஒரு கோடிட்டு காமிச்சிருக்காங்க. இப்போது ஆ அப்படின்னா இந்த லைனில் உள்ள மூன்றை வந்து ஒப்பிடணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தை நான் எடுத்துக்கிட்டேன். ஆவண்ணா அப்படின்னா இந்த லைனில் உள்ளது, ஈ அப்படின்னா இந்த மூன்றிலிருந்து, ஈயன்னா இந்த மூன்று, உ இந்த மூன்றிலிருந்து. அவ்வாறு பார்க்கும்போது ஆங்கிற படத்தை மேலிருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்? மேலே வந்து பிங்க் கலர் இருக்குது, ஓகேங்களா. அடுத்து ப்ளூ, எல்லோ, அப்புறம் வந்து ஒரு ஊதா கலர், பச்சை, சிவப்பு. மேலிருந்து பார்க்கும்போது இந்த படம் எவ்வாறு தெரியும்? மேலே வந்து அந்த பிங்க் தான் ஃபஸ்ட்டில் தெரியும், அடுத்து வந்து ப்ளூ தெரியும். அதற்கு அடுத்தபடியாக மஞ்சளும் ஊதாவும் தெரிய போகிறதில்ல, பச்சையும் சிவப்பும் தான் தெரியும். ஸோ விடை வந்து ஒன்று ஒன்று, ஓகேங்களா. அடுத்து ஆவண்ணா பகுதியில் பார்க்கும்போது முதல் படம் வந்து மேலே பிங்க், அப்புறம் வந்து ப்ளூ இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீன் வந்துடுது. க்ரீனுக்கு அடுத்தபடியாக இரண்டுமே தெரிய போகிறதில்ல, கடைசியாக உள்ள சிவப்பு தான் தெரியும். அப்படி பார்க்கும் வகையில் இதற்கான விடையாக நான் எடுத்தது வந்து இரண்டாவது. அடுத்து மூன்றாவது படம் இ. ஈ படத்திற்கான விடை வந்து வரிசையாக ஒன் பை ஒன்னாக அப்படியே இருக்குது. ஸோ அதற்கான விடையாக நான் வந்து கொண்டு வந்தது மூன்றாவது. எல்லாமே இருக்குது, அதாவது பிங்க், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ, எல்லோ, அப்புறம் sky blue, green and red. அதுக்கப்புறம் ஈஎன்னா பார்க்கும்போது முதலில் பிங்க், அப்புறம் பச்சை, சிவப்பு. அதற்கு அடுத்தபடியாக இரண்டு வண்ணமுமே மூன்று வண்ணமுமே தெரிய போகிறதில்ல. அப்போது மூணே மூணு கலர் தான் தெரிய போகுது. அப்படி பார்க்கும்போது பிங்க், பச்சை, சிவப்பு இந்த மூன்று. அதற்கு அடுத்தபடியாக பார்க்க போகிறது ஊ. இந்த ஊவில் பாருங்கள், பிங்க், அதுக்கப்புறம் எல்லோ, அடுத்து வந்து ஒரு டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ, அப்புறம் ரெட்டு, க்ரீன். க்ரீன் வந்து கண்டிப்பாக தெரிய போகிறதே இல்லை, ஏன்னா சிவப்பை விட மிக சின்னதாக தான் இருக்குது. அப்போது இதற்கான விடையாக நான் சொல்கிறது இந்த இது என்னன்னு பாருங்கள். மேலே வந்து அந்த பிங்க், அதுக்கப்புறம் எல்லோ, எல்லோக்கு அடுத்து ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூக்கு அடுத்த விதமாக வர்றது சிவப்பு. அதனால் ஊ அப்படிங்கிற படத்திற்கான விடை வந்து இரண்டாம் நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பரில் உள்ள இந்த விடை தான் விடை. அதனால் நான் கொடுத்த விடை திரும்பவும் இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இன்று நான் எழுதிய விடை இதை அடிப்படையாக வைத்து எழுதுனது தான். இதில் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்ரீராம் சந்திரன் சார், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த வகையில் தான் இதற்கான விடையை வந்து அனுப்பியிருந்தேன். இதில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.